ஒரு சிறிய கிராமத்தில் மீரா பாட்டி இருந்தார். அவர் தினமும் ஒரு பெட்டியில் பாரம்பரிய தின்பண்டங்களை வீடு வீடாக விற்று வந்தார். ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று குழந்தைகளிடம் பாரம்பரிய தின்பண்டங்களை பற்றி விளக்கமாக கூறி, பாட்டி, உருளைக்கிழங்கு சிப்ஸு மாதிரி இந்த தின்பண்டங்களில் சுவை இல்லை, அப்படி இதில் என்ன தான் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். குழந்தைகளா, சொல்கிறேன் கேளுங்க. வேர்க்கடலை, பாசிப்பருப்பு, வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, சுத்தமான பசு நெய், இதுகளை வச்சு தான் இந்த தின்பண்டங்களை செய்கிறோம். இது உடம்புக்கு அயன் சத்தை நிறைய கொடுக்குது. அதனால் இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓ, இவ்வளோ நன்மைகள் இருக்கா? சரிங்க பாட்டி, இனிமே இப்படியான தின்பண்டங்களையே நாங்கள் சாப்பிட்டு பழகுறோம். எங்களுக்கும் கடலை மிட்டாய், அதிரசம், சுழியம் இதெல்லாம் வச்சு கொடுங்க. சரிங்க குழந்தைகளே, இந்த ஆளுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு தரேன், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. அந்த கிராமத்தில் பெரும்பாலானோர் பாரம்பரிய தின்பண்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் மீரா பாட்டி மட்டும் அப்படி இல்லை. அவருடைய நோக்கம் எல்லா குழந்தைகளும் பாரம்பரிய தின்பண்டங்களை உண்டு நன்றாக வளர வேண்டும் என்பதுதான். ஒரு நாள் பாட்டி மிகவும் களைப்போடு ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு ஒளி வேகமாக பரவி ஒரு அழகான தேவதை அங்கு தோன்றினாள். மீரா பாட்டி, உங்களுடைய நேர்மையும் உழைப்பும் எங்களது உலகத்திலேயே பேசப்படுகிறது. நான் உங்களுக்கு உதவ வந்திருக்கிறேன் என்றாள் தேவதை. அதற்கு பாட்டி சிரித்தபடி, நீ என்ன கொடுக்கப் போகிறாய்? பொன்னும் பொருளும் வெள்ளியுமா என்று கேட்டார். தேவதை சிரித்தாள். இல்லை பாட்டி, உங்களுடைய பாரம்பரிய தின்பண்ட பெட்டியில் ஒரு மாயம் செய்ய போகிறேன், நீங்களே பாருங்கள். அடுத்த நாள் பாட்டி தின்பண்ட பெட்டியை எடுத்தவுடன் அதில் நிறைய வகையான தின்பண்டங்கள் நிறைந்து இருந்தன.
அந்த பெட்டியில் நிறைய தின்பண்டங்கள் இருந்தது. கடல மிட்டாய், பொரி உருண்டை, அதிரசம், முறுக்கு, லட்டு, சிறுதானியங்களில் செஞ்ச நிறைய இனிப்பு வகைகள் இருந்தன. இப்பொழுது அந்த பாரம்பரிய தின்பண்ட பெட்டி குழந்தைகளின் கண்களை கவர்ந்து விட்டன. பத்தே நாட்களில் அந்த கிராமத்தில் உள்ள குழந்தைகள் எல்லோரும் இந்த பாரம்பரிய தின்பண்டங்களை உண்டு மகிழ்ந்தார்கள். மீரா பாட்டியின் முயற்சியால் அந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் பாரம்பரிய தின்பண்டங்களின் நன்மைகளை புரிந்து கொண்டார்கள். அதனை உண்டும் ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தார்கள். குழந்தைகள் வளர்ந்த பிறகும் அந்த தேவதையும் பாட்டியையும் யாரும் மறக்கவில்லை. சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், நல்ல நோக்கத்துடன் உழைத்தால் தேவதையாய் கூட யாரோ ஒருவர் வந்து உங்களுக்கு துணை நிற்கலாம். ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.